விடியல் பயண திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில், அதாவது டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததும் தொடங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு அப்படின்றது மகளிர் தினம்னாலே உங்களுக்கு தெரியும் மார்ச் எட்டு. ஸோ எட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு மாதம் தள்ளி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் கூட ப்ரீவியஸ் கொஸ்டின் இப்போ இந்த குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு சாதாரண கட்டண நகர பேருந்து இருக்கு இல்லையா, அதாவது லோக்கல் பஸ் இருக்கு இல்லையா, அந்த பஸ்ஸில் வந்து பெண்கள் பயணிக்க வந்து கட்டணம் கிடையாது. ஸோ கட்டணம் தள்ளுபடி தான் இந்த திட்டம். இந்த திட்டம் ஆரம்பித்ததும் மக்கள் வந்துட்டு நிறைய இடத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆனாங்க. எதுனா கட்டணம் பேருந்து எது, கட்டணம் இல்லாத பேருந்து எதுன்னு சொல்லிட்டு பஸ் பார்க்குறதுக்கு எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாலும் அதை கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. ஸோ அதை மாற்றுறதுக்கு தான் பிங்க் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. மகளிருக்கு மட்டுமான பஸ் தான் அது. எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பிக்கும் போது இந்த திட்டம் இலவச பேருந்து திட்டமாக இருந்துச்சு. அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு பதினஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி மூணில் விடியல் பயண திட்டமாக பெயர் மாற்றப்பட்டது. அப்புறம் என்ன இருக்கும்னா மலைப்பாங்கான பகுதிகளிலையும் இந்த திட்டத்தை வந்து விரிவு பண்ணியிருப்பாங்க. சராசரியாக வந்து இது மூலமாக பெண்கள் எவ்வளோ சேமிக்கிறாங்க அப்படின்னா மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் வந்து சேமிக்க சேமிக்கிறாங்க. ஏறத்தாழ எழுநூறு கோடி முறை வந்து இலவச பயணம் மேற்கொள்கிறதா குறிப்பிடுறாங்க.